ஹாய் வணக்கம். இன்றைக்கி வந்து வாவல் ஃபிஷ்ஷு வந்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதாங்க வாவல் ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ் தான் பார்க்குறக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு. இது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் வீடியோக்குள்ளே போகும்போது சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் வாவல் ஃபிஷ்ஷு. வாங்க வாவல் ஃபிஷ் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த வாவல் ஃபிஷ்ஷில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாவல் குழம்பு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நம்ம வந்து சரியாக இருக்கும். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சீரகம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு அது எண்ணெயில் நல்லா வணங்கணும். இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டு போட்டு வதக்கியிருக்கிறோம். அது வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி பழம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வேகட்டும். அது வரைக்கும் தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் கலர் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நான் அதை போட்டுக்கிறேன். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ஒரு 2 செகண்ட் அது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும், தேவைன்ற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாங்க.
இந்தா.
கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
இரு.
அரைச்சி வச்சதை ஊற்றிட்டோம். நல்லா கிளறிக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி
இரு, இரு.
நல்லா கலக்கிக்கலாம்.
இந்தா. ஒரு
இப்போ தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொதி வர்ற வரைக்கும் விடலாம்.
இந்தா. போதுமா?
உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிறதுக்கு விட்டுறலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு விடலாம். ஓகே, இப்போ நல்லா கொதிக்குது. மீன் போட்டுடலாம் நம்ம.
இங்க வா.